ஆகாஷ்வாணி யோகம் தரும் யோகா. யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
இப்போ யோகான்றது அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, எப்படி அதை உபயோகப்படுத்தலாம் அப்படின்றது வந்து யோகாவின் தந்தை முனிவர் பதஞ்சலி தான் அவரோட சூத்ராஸ் மூலமாக நிறைய ஸ்லோகங்கள் மூலமாக அவர் எழுதி வச்சிருக்காரு. அந்த ஸ்லோகங்கள் அதோட மீனிங் வந்து எழுதினதா யாருன்னு கேட்டிங்கன்னா வேதவியாசர். யோகான்றது நம்மளோட உபயோகத்துக்கு எடுத்துகிட்டு வந்தது வந்து ராஜயோகா மூலமாக. இப்போ இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்ருக்க இந்த ஹத்த யோகா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வெறும் பக்தி யோகா இல்லை வந்து நம்மளோட கான்சன்ட்ரேஷன் தியானம் மாத்திரம் இல்லாமல் நம்மளோட வாழ்வு முறைக்கு ஏற்ற மாதிரி ஒரு எக்ஸசைஸ் ஃபார்மும் எடுத்துகிட்டு வந்தது ஹத்த யோகாவில் தான். ஸோ ஹத்த யோகாவில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட உடம்பும் இன்வால்வ் ஆகிருக்கு, மனசும் இன்வால்வ் ஆகிருக்கு. ஸோ இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்க இது பேர் ஹத்த யோகா. ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரலும் அந்த யோகா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இவால்வ் ஆகி அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து எல்லாருக்குமே தெரிய வருது. சுவாமி விவேகானந்தா அவர் சிக்காகோ கான்ஃபரன்ஸ் போனப்போ யோகாவை பற்றி ஒரு கான்ஃபரன்ஸில் பேசினார். இந்தியாவிலேருந்து மற்ற தேசங்களுக்குமே வந்து யோகாவை பற்றின இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு அவங்களுமே அதை படிக்க தொடங்கி இப்போ எல்லாருமே அந்த யோகா பயிற்சி பண்ண தொடங்கினாங்க. யோகான்றது விடிய காலையில் பண்ணுறது ரொம்ப நல்லது ஆக்சுவலாக. அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தியான பயிற்சியும் மூச்சு பயிற்சி பண்ணுறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆனால் என்ன ஆகுதுன்னா நம்மளோட வேலை ரீசன்னால் நிறைய பேர் லேட்டாக படுக்கிறாங்க, காலையில் அவங்களால எந்திரிக்க முடியல. அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டு முடிஞ்சு ஒரு 2 இல்லை 3 மணி நேரத்துக்கு அப்புறமா பண்ணலாம். ஆனால் டைம் எந்த டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு 10:30 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிடணும். அப்படி இல்லைன்னா சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு அப்புறமா 7 மணி 7:30 மணிக்குள்ளே பண்ணணும். எதுக்கு அந்த மாதிரி பண்ணணும்னா சூரியன் வந்து உச்சந்தலையில் இருக்கும்போது பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளோட எனர்ஜி எல்லாம் அப்சார்ப் ஆகிடும். ஸோ பண்ணியும் பிரயோஜனம் கிடையாது. ஸோ ஃபுட்டு வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கேப் வந்து 2 to 3 hours. Light ஃபுட்டுனா ஒரு 2 hours போகிறோம். பட் ஹெவியாக நம்ம சாப்பிட்ருக்கணுன்னா even 4 hours is better ஆக்சுவலாக. அந்த டைஜஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருக்கணும். முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் பண்ணிங்கன்னா பெட்டர் ஆக்சுவலாக. ஸோ யோகான்றது வந்து உங்களோட ஆரோக்கியத்தில் முழுமையாக வேலை செய்யும். நம்ம ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் குறையிறது வந்து டக்குன்னு குறையும். ஆனால் யோகாவில் வந்து நம்ம யோகா பண்ணும்போது உடல் எடை வந்து குறையிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களோட மனசு, உடல், ஆன்மா மூணுமே கனெக்ட் பண்ணும் இல்லையா. ஃபஸ்ட் நம்ம மனசு உடல் கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணும்போது, ஆசனாக்கள் பண்ணும்போது நம்மளோட உடம்புல இருக்க அந்த கழிவு ஒன்று ஒன்றா வெளியேறணும். வெளியேறும்போது என்ன ஆகும்னா நம்மளோட உறுப்புகள்லாம் நல்லா வேலை செய்ய தொடங்கும். நம்ம உறுப்புகள் நல்லா வேலை செய்ய தொடங்கினாலே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட உடம்புல ஸ்டோர் ஆகிருக்கிற அந்த கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். ஸோ அதனால் யோகாவில் வந்து கண்டிப்பாக வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஆசனாக்கள் இருக்குது, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் மூச்சு பயிற்சிகள் இருக்குது. பட் இது வந்து ஸ்லோ ப்ராசஸ். நம்ம அந்த பொறுமையோடு பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த முழுமையான ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் இன்னொன்று இம்பார்ட்டண்ட் பாயிண்ட், ஃபுட்டு. நம்மளை சாப்பிட்ற சாப்பாடு வந்து மிக முக்கியம். நான் நல்லா யோகா பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு எண்ணெயில் பொரிச்சது, ஸ்வீட்ஸு, கொழுப்பு தன்மை இருக்கிற சாப்பாடாக சாப்பிடும்போது யோகா பண்ணியும் உங்களுக்கு வந்து அதோட பெனிஃபிட் கிடைக்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஈக்குவலாக உங்களோட சாப்பாடுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், யோகாலையுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெயிட் குறையும். நம்ம மெமரி வந்து டவுன் ஆகிறது எதனாலன்னு கேட்டிங்கன்னா சரியான தூக்கம் இல்லாதது ஆக்சுவலாக. ஏன்னா நம்ம தூங்குற சமயத்தில் தான் வந்து நம்மளோட செல்ஸ் எல்லாம் ரிப்பேர் ஆகிறதுக்கு நம்ம டைம் கொடுப்போம். நம்ம பாட்டுக்கு லேட்டாக படுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், 12 மணிக்கு படுக்கிறோம், சில பேர்லாம் மார்னிங் 2 மணி 3 மணிக்கு தான் படுக்கிறாங்க. ஸோ அது வந்து நம்மளோட பாடி ரிப்பேர் ப்ராசஸே முடிஞ்சிடும் அதுக்குள்ளே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு பீரியட் ஆஃப் டைம் பண்ணும்போது இதே நீங்கள் தொடர்ந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட செல்லாம் வந்து அது தன்னோட பழைய நிலைமைக்கு வராது ஆக்சுவலாக. இப்போ ஒரு நாளில் வந்து நம்ம எவ்வளவோ வேலை செய்கிறோம், அந்த வேலை செய்யும்போது ஒரு ஒரு செல்லுமே வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. 9 மணிக்கு படுக்கிறோம் அப்படின்னா 9 மணிலேருந்து 3 மணி வரலும் உடம்புக்கு வந்து நம்ம டைம் கொடுக்குறோம், செல்லை வந்து ரிப்பேர் பண்ணுற டைம் கொடுக்குறோம். அந்த ரிப்பேர் பண்ணுற டைம் நம்ம கொடுக்கல அப்படின்னா அந்த செல் டேமேஜ் ஆகிடும். ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட மெமரியுமே ஆக்சுவலாக டைம் கொடுக்கல அப்படின்னா நம்மளோட மெமரி கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ் ஆக தொடங்கும். அதுக்கு வந்து இந்த ஏஜில் தான் ஆகும்னு சொல்ல முடியாது. சின்ன பசங்களுக்கே இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மெமரியே சரியாக இல்லை ஆக்சுவலாக. யோகாவில் வந்து ஒன்று அவங்களோட ஸ்லீப் பேட்டர்ன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு மூச்சு பயிற்சி, தியான முறைகள் சொல்லிக் கொடுப்போம். ஆனால் அப்படி பண்ணிவிட்டு அவங்க இந்த இதுவுமே ஃபாலோ பண்ணணும். கரெக்டான டைமுக்கு படுக்கணும், கரெக்டான டைமுக்கு எந்திரிக்கணும். அது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ரொம்ப ஜாஸ்தி தூங்குறதுமே நல்லது கிடையாது, அதே மாதிரி கம்மியாக தூங்குறதுமே நல்லது கிடையாது. கரெக்டான அந்த டைமுக்கு படுத்து எந்திரிக்கும் போது உங்களோட உடம்பு நல்லாயிருக்கும். ஆசனாஸ் பண்ணும்போது ரத்த ஓட்டம் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு பிரெயினுக்கு சப்ளை ஆகிற பிளட்டுமே நல்லாயிருக்கும். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த தூக்கன்றது வந்து கரெக்டாக அந்த டீப் ஸ்லீப் மோடுன்றோம் இல்லையா, அந்த டீப் ஸ்லீப் மோட் போகும்போது உங்களோட உடம்பும் நல்லாயிருக்கும், உங்களோட மெமரியுமே நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. ஸோ நான் யோகா பண்ணும்போதும் சரி, மூச்சு பயிற்சி சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் முத்ரா வச்சு சொல்லிக் கொடுப்போம். யோகா முத்ரைன்றது யோகாவோட ஒரு அங்கம் தான். ரொம்ப காமனாக யூஸ் பண்ணுற முத்ரா சின் முத்ரா. ஸோ அந்த முத்ரா வச்சு சொல்லிக் கொடுப்போம். ஒரு ஒரு முத்ராவுக்குமே வந்து ஒரு ஒரு பெனிஃபிட் இருக்குது. சில பேர் வந்து வெறும் முத்ரா வச்சுட்டு எனக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக வெறும் முத்ராவில் சால்வ் ஆகாது, நீங்கள் முத்ராவுமே பண்ணணும். அதே மாதிரி ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கான உங்களோட மூச்சு பயிற்சியும் ஆசனாக்களும் தியான முறைகள் இதெல்லாமே ஃபாலோ பண்ணணும். இப்போ சில பேருக்கு வந்து ஓல்டேஜ்னால பண்ண முடியாது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு முத்ரா வந்து ஒரு ஆப்ஷனாக நாங்கள் சொல்லியிருக்கோம். முத்ராலுமே நிறைய ரிசர்ச் எல்லாம் போயிட்டுருக்கு. பட் யோகா முத்ரான்றது அந்த it's a part of yoga ஆக்சுவலாக. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா யோகா முத்ரான்றது வந்து வெறும் கையில் வைக்கிற முத்ரா மாத்திரம் கிடையாது, உடம்புலையுமே முத்ரா இருக்குது. அஸ்வினி முத்ரா அப்படின்னு கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் வந்து நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னா அந்த அஸ்வினி முத்ரா பண்ணினாங்க அப்படின்னா அவங்களோட சர்வைக்கல் ஓப்பனிங் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து அது உடம்புல பண்ணுற முத்ரா. அதே மாதிரி மகா முத்ரான் இருக்குது, அதுவுமே உடம்புல பண்ணுற முத்ரா ஃபர்டிலிட்டிக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதே மாதிரி கீச்சேரி முத்ரான் இருக்குது, அது வாயில் பண்ணணும் ஆக்சுவலாக. ஸோ கையில் பண்ணுறது மாத்திரம் முத்ரா கிடையாது, இந்த மாதிரி நிறைய உடம்பு வழியாக பண்ணுற முத்ராவுமே நிறைய இருக்குது ஆக்சுவலாக. ஸோ ஆனால் அதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல். ஸோ ப்ராப்பராக கற்றுன்ட்டு பண்ணிங்க. அண்ட் எவ்வளோ நிமிஷம் பண்ணணுன்றது வெரி இம்பார்ட்டண்ட். அண்ட் சில முத்ரா வந்து ஒரு முத்ரா பண்ண அப்புறமா இன்னொரு முத்ரா கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஸோ அந்த மாதிரி அது நல்லா தெரிஞ்சுட்டு பண்ணுறது பெட்டர். இப்போ ஏதோ நம்ம வந்து பார்த்து ஓகே இந்த முத்ரா வச்சா எனக்கு வெயிட் லாஸ் ஆகிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக அந்த வெறும் முத்ரா வைக்கிறதுனால ஆகாது. இந்த முத்ராக்கு அப்புறம் இந்த முத்ரா பண்ணணுன்றதை கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சு பண்ணால் தான் அதோட பலனுமே நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். தியானம்ன்றது யோகாவில் சேர்ந்த ஒரு பகுதி. இப்போ அஷ்டாங்க யோகா அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, அஷ்டனா 8, ஓகே, அங்கம்னா பகுதிகள். ஸோ அஷ்டாங்க யோகான்றது வந்து யமான்றது வந்து நம்ம வெளி மனுஷனோட நம்மளை எந்த எத்திக்ஸோட நம்ம பிஹேவ் பண்ணுறோன்றது அந்த யமான்றது குறிக்கும். நியமா ரெண்டாவது பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு இருக்கிற பர்சனல் செல்ஃப் டிசிப்ளின் ஆஸ்பெக்ட்ஸ். அதுக்கப்புறம் தேர்ட் ஒன் என்னன்னு கேட்டிங்கன்னா மூணாவது ஆசனா. ஓகே, ஆசனான்றது நம்ம இப்போது ஃபிசிக்கலாக பண்ணுற போஸ்டர்ஸு. நாலாவது வந்து பிராணாயாமா, மூச்சு பயிற்சி. அஞ்சாவது வந்து பிரத்யஹாரா. பிரத்யஹாரான்றது இப்போது நம்ம வெளி ஆப்ஜெக்ட்ஸோ இல்லை ஒரு பொருள் மேலேயோ இருக்கிற ஆசையை வந்து நம்ம வித்ட்ரா பண்ணுறது, அந்த ஆசையை வந்து இல்லாமல் நமக்குள்ளே அந்த மெச்சூரிட்டியை எடுத்துகிட்டு வர்றது. அடுத்தது வந்து தாரணா. தாரணான்றது வந்து கான்சன்ட்ரேஷன் எடுத்துகிட்டு வர்றது. தியானம்ன்றது வந்து இந்த தாரணாக்கு அப்புறமா வரும். ஸோ தியானான்றது அந்த ஏழாவது பகுதி, அதுதான் நம்மளோட மெடிடேஷன். கடைசியாக தான் வந்து சமாதி ஸ்டேட். சமாதின்றது நம்மளோட ஆன்மாவோட இணைக்கிறது தான் இங்கே சமாதின்றோம். ஸோ இதுதான் 8 பகுதி. ஸோ ஆசனா ஆகட்டும், மூச்சு பயிற்சி ஆகட்டும், பிராணாயாமம் ஆகட்டும், தியானமாகட்டும், எல்லாமே அந்த அஷ்டாங்க யோகாவில் இருக்கிற பகுதிகள் அது. ஸோ நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, எனக்கு மெடிடேஷன் மாத்திரம் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது, மனசு டிஸ்டர்ப்டாக இருக்குது, எனக்கு வெறும் மெடிடேஷன் சொல்லி கொடுங்க அப்படின்னு. மெடிடேஷன்றது நல்ல விஷயந்தான். பட் ஆனால் என்னென்னா நம்மளால் மெடிடேட் பண்ணுறதுக்கு நம்ம உடம்பு வந்து ஸ்டிஃபாக இருக்குது, ப்ராப்பர் ரத்த ஓட்டம் இல்லை அப்படின்னா அவங்களால ஃபஸ்ட்டு உட்காந்து பண்ண முடியாது. அதே மாதிரி நம்மளுக்கு அந்த ஃபோக்கஸ், நான் இப்போ அஷ்டாங்க யோகாவில் சொன்ன மாதிரி தியானத்துக்கு முன்னாடி வர்றது வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் அண்ட் ஃபோக்கஸ், அதை நம்ம எடுத்துகிட்டு வரணும்னா நீங்கள் மூச்சு பயிற்சியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். மூச்சு பயிற்சி பண்ணும்போது உங்களுக்கே தெரியாமல் அந்த கவனம் உங்களுக்குள்ளே வரும். அதுக்கப்புறம் ஆசனாக்கள் பண்ணும்போது உங்களோட பாடி நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகும்போது அந்த பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்பராக இருக்கும். ஸோ இந்த அஷ்டாங்க யோகாவோட பகுதிகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அந்த தியானம் கற்றுன்ட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட பெனிஃபிட்ஸ் நல்லாயிருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பண்ணுறதே கஷ்டமாக இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் வெறும் மெடிடேஷன் பண்ணுறதுக்கு பதில் நீங்கள் பிராணாயாமா, ஆசனாஸ், தியானம் மூணும் சேர்ந்து பண்ணால் உங்களுக்கு வந்து உங்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
யோகம் தரும் யோகா. யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.